ஒரு சிலர் வாஸ்துன்னா என்ன, ஒரு வெளிச்சம், காற்று இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரணும், இதான வாஸ்து. அது நிறைய ஜன்னல்கள், நிறைய வாசல்கள் நிறைய கொடுத்தா அப்படின்னா வாஸ்து வேலை செய்ய போகுது அப்படிம்பாங்க. ஏன் அப்படி வாஸ்து வேலை செய்யணும் அப்படின்னு நிறைய காற்று நிறைய ஜன்னல் வேணும்னா நீங்கள் வந்து மொட்டை மாடியிலே போய் படுக்கலாம், இல்லை காட்டில் கூட போய் படுக்கலாம். எதுக்கு வீடு? அந்த காற்று வெளிச்சம் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே எந்த வழியாக அதிகமாக வரணும், எந்த வழியாக குறைவாக வரணும் அப்படிங்கிறது தான் வாஸ்து. இப்போ உதாரணத்துக்கு மேற்கில் வந்து ஒரு 50% நம்ம வந்து ஏர் வெளிச்சம் அந்த காற்று இதெல்லாம் வர்றது அப்படின்னு இருந்தது அப்படின்னா, வடக்கு கிழக்கில் வந்து நமக்கு வந்து அதிகமான காற்று வெளிச்சம் வர்ற அளவுக்கு இருக்கணும். அதாவது மேற்கில் வந்து 50% அப்படின்னா இங்கே கிழக்கில் வந்து 100% இருக்கணும். வடக்கில் 100% இருக்குது அப்படின்னா தெற்கில் வந்து 50% இருக்கணும். இப்படி வந்து வாஸ்துல வந்து அளவுகள் இருக்குது. ஒரு ரூமோட அளவு எவ்வளோ இருக்குது, அந்த ரூமுக்கு வந்து எவ்வளோ வெளிச்சம் எவ்வளோ காற்று வரணும், இப்படிங்கிறதெல்லாம் வந்து விஷயங்கள் இருக்குது.